Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்றைக்கி என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? உயிர் பிரியும் தருணம். நகரில் பிரபலமான மருத்துவமனையில் ஒரு நாள் முழுவதும் கடினமான அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது. மருத்துவர்கள் மற்றும் நர்சுகள் அனைவரும் களைப்பில் இருந்தார்கள். கடிகாரம் இரவு எட்டு மணியை காட்டியது. அப்பொழுது அவசர கால வார்டில் ஒரு நர்ஸ், டாக்டர் விரைந்து வாருங்கள், புதிய நோயாளி என்று அலறினாள். அறுவை சிகிச்சை முடித்து விட்டதால் அவர் அவசர கால அறைக்குள் நுழைந்தார். அங்கு ஒரு வயதானவர் இரத்தத்தில் நனைந்து கிடந்தார். அவரது முகம் வெளுந்து உயிர் பிரியும் தருணத்தில் இருந்தது. உடனடியாக அவருக்கு இரத்த மாற்றம் தேவைப்பட்டது. ஆனால் அந்த வார்டில் அவரது பிளட் குரூப்பின் இரத்தம் காலியாகிவிட்டது. அனைவரும் திகைத்து நின்றார்கள். அந்த நேரத்தில் ஒரு இளம் டாக்டர் ஓடி வந்தார். என்ன பிளட் குரூப் என்று கேட்டார். ஓ நெகட்டிவ் என்று சொன்னார் டாக்டர். அதை கேட்ட அவர், எனக்கும் ஓ நெகட்டிவ் தான், எனது ரத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். ஆனால் டாக்டர் மறுத்துவிட்டார். ஏனென்றால் அவர் அன்று முழுவதும் வேலை செய்துவிட்டு களைப்பாக இருந்தார். ஆனால் அவர் பிடிவாதமாக இருந்தார். டாக்டர், இது ஒரு மனித உயிர், நான் சரியாக இருப்பேன், தயவு செய்து விரைந்து செயல்படுங்கள் என்று கூறினார். அவரது இரத்தம் வயதான நோயாளிக்கு மாற்றப்பட்டது. நேரங்கள் ஓடின. மெதுவாக வயதானவரின் உயிர் சின்னங்கள் சீராக தெரிய ஆரம்பித்தன. அவர் உயிர் பிழைத்தார். அந்த இளம் டாக்டரை மற்றொரு டாக்டர் பாராட்டினார். ஆனால் அவர் சொன்னது டாக்டரை வியக்க வைத்தது. டாக்டர், பத்து வருடங்களுக்கு முன்பு இந்த மருத்துவமனையிலேயே என் அப்பா இதே மாதிரி ஒரு விபத்தில் சிக்கி ரத்தம் இல்லாததால் உயிரை இழந்தார். அன்று முதல் நான் உயிர்களை காப்பாற்றுவதே என் கடமை என்று உறுதி பூண்டேன். இன்று நான் ஒருவனின் தந்தையை காப்பாற்றி இருக்கின்றேன். இதுவே எனக்கு மிகப்பெரிய பரிசு என்று கூறினார். அவர் கண்களில் நீர் தளும்பியது. என்னுடையதும் அப்படியே. அன்று இரவு நான் ஒரு மருத்துவராக மட்டுமல்ல, ஒரு மனிதனாகவும் பல பாடங்களை கற்றுக்கொண்டார். தன்னலமற்ற அன்பு, அக்கறை மற்றும் பிறருக்காக வாழும் பண்பு ஆகியவை எவ்வளவு முக்கியம் என்பதை அந்த இளம் டாக்டர் டாக்டருக்கு நிரூபித்து காட்டினார். இன்றும் நான் சோர்வாக இருந்தால் அந்த இரவும் அந்த இளம் டாக்டரின் தியாகமும் எனக்கு ஊட்டமளிக்கின்றன. ஏனெனில் மருத்துவம் என்பது ஒரு தொழில் மட்டுமல்ல, இது ஒரு தியாகம், ஒரு சேவை மற்றும் மனித உயிர்களுக்கு இடும் ஒரு பெரிய அழைப்பு. இதே போல் சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.